நீங்க எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தம் நவம்பர் மாசத்துல மைத்ரேய முகூர்த்தம் எப்ப வருது, என்ன டேட்டு, என்ன கிழமை, என்ன டைம், அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
முடிச்சு நல்ல வேலையில ஆகி கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அப்படின்னு ரொம்ப நீண்ட கால ஒரு கனவை காணுவாங்களோ அதே மாதிரி கனவு தான் இப்போ ஒவ்வொருத்தரோட வீட்லயும் இருக்கு.
லென்த்தா.
ஸோ கடன் இல்லை அப்படின்னு சொல்ற கவுண்டபிள் வீடு வந்து கம்மி அப்படி போட்டோம்னா அந்த ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருக்கிற கடன் கூட கட கட கடன்னு அடையும். வருமானத்தை பெருக்கும். வருமானத்தை பெருக்கும்னா எப்படி பண்ணணும்? ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு இடத்துல நம்ம பிஸ்னஸ் பண்றோம்னா நம்மளோட இதுல வந்து இன்கம் சோர்ஸை இது அதிகரிக்க செய்யும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாருமே ஆவலா காத்துட்டு இருக்கக்கூடிய அந்த மைத்ரேய முகூர்த்தம் நவம்பர் மாசத்துல மைத்ரேய முகூர்த்தம் எப்ப வருது, என்ன டேட்டு, என்ன கிழமை, என்ன டைம், அந்த டைம்ல நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. சொல்லுங்க ஜி, மைத்ரேய முகூர்த்தம் நம்ம வந்து மாதா மாதம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக என்னைக்கு வருதுன்னு சொல்லுங்க, அன்றைய தினம் என்ன என்ன செய்யணும்?
ஸோ கடன் இல்லாத வாழ்க்கையை வாழணும் அப்படின்றது தான் ஒவ்வொருத்தரோட ரொம்ப நாள் கனவுன்னு சொல்லுவோம். எப்படி வந்து என் குழந்தை படிச்சு முடிச்சு நல்ல வேலையில ஆகி கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்து அப்படின்னு ரொம்ப நீண்ட கால ஒரு கனவை காணுவாங்களோ அதே மாதிரி கனவு தான் இப்போ ஒவ்வொருத்தரோட வீட்லயும் இருக்கு.
லென்த்தா.
ஸோ கடன் இல்லை அப்படின்னு சொல்ற கவுண்டபிள் வீடு வந்து கம்மியாகி போச்சு.
கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, இல்லைன்னு சொல்லலாம்.
எதனால? ஆமா, கிரெடிட் கார்டு கடன், இஎம்ஐ, ஏதாவது ஒரு கடன் இருந்துட்டே இருக்கு.
ஏதோ ஒண்ணு இருக்கும்.
ஏன்னா இப்ப இருக்கிற அந்த வாழ்வாதார சூழ்நிலையில நம்மளால வந்து பாத்தீங்கன்னா கடன் வாங்காம இல்ல.
கடன் இல்லாம
ஒரு க ஒரு பேங்க்குன்னு நீங்க போனீங்கனாலே சார் நம்ம இதுல கோல்டு லோன் கொடுக்குறோம், இது செவன் பர்சன்ட்
பேங்க்கு கேம் போனோம், வீட்டுல இருந்தபடியே போன்லயே வருது ஆஃபர்.
போன் வருது. என் நம்பர் உங்களுக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டா நம்மளே நம்மளே கே கொஸ்டின் கேட்குற மாதிரி ஆயிப்போச்சு.
ஆமா,
ஸோ அந்த கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிகளை SRISHTI OLI வாயிலா புவனேஸ்வரி அம்பாள் நமக்கு கொடுத்துட்டு இருக்கா. ஸோ அந்த வழியில அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மைத்ரேய முகூர்த்தம். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நிறைய பேர் கடன் அடைச்சிருக்காங்க, அதுக்கு வழிகளும் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ அந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வணக்கத்தை பார்த்து அந்த விஷயத்துக்குள்ள போயிடலாம். என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வவாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளின் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLIன்ற ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் கடையை நடத்த அந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை எங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
ஸோ குருவோட ஆசீர்வாதத்தால இப்போ மைத்ரேய முகூர்த்தம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது.
ம். ம். ம்.
ஸோ எப்பயுமே டைமிங், அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் நேரம் காலம் பார்த்து செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வீக் டேஸ்ல தான் வருது.
ம்.
அதனால எல்லாருமே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாள்ல தான் இருக்கு.
யூஸ் பண்ணிக்கலாம். ம்.
நாலாம் தேதி அப்படின்னா ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நமக்கு வந்து எல்லாருக்கும் இஎம்ஐ கடன்கள் கொடுக்குற டைம் தான் அது.
ஆமா, ஆமா.
ஸோ அதனால அந்த நாள்லயும் நம்மளால எடுத்து வைக்க முடியும்.
ம்.
டைமிங் அப்படின்னு பார்த்தா விடிய காலையில நைட்டு அந்த மாதிரி வராம கரெக்டா ஈவினிங்ல வருது. எல்லாரும் வேலையை விட்டு போற அந்த டைமிங்ல வருது.
ம். Okay, okay.
அந்த டைமிங் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நாலு நாற்பத்தி நாலுல இருந்து ஆறு முப்பது, அதாவது ஆறு முப்பத்தி மூணு வரையும் இருக்கு.
ம்.
நம்ம ஆறு முப்பது பண்ணிடலாம்.
ஓகே. ஒரு முப்பதுக்குள்ளேயே பண்ணிடலாம்.
ஸோ உங்களுக்கு நாலு நாற்பத்தி நாலுல இருந்து ஆறு முப்பது, சாயங்காலம் ஆறு முப்பது வரைக்கும் இருக்கும். அதே போல அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதியும் உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரமும் வருது. இதுதான் மைத்ரேய முகூர்த்தமா ஆகுது. ஓரை அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் ஓரை நாலு மணிக்கு தொடங்கி அதுக்கப்புறம் சூரிய ஓரை வருது. அதுவே உச்ச ஓரைகள் தான். ஓரைகள் அப்படின்னும் பொழுது செவ்வாய், அது செவ்வாய்க்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் புதன் புதன் சொல்றாங்க. ஆனா செவ்வாய் தான் ருண ரோகம். ஒரு மனிதன் வந்து வியாதி இல்லாம கடன் இல்லாம வாழணும் அப்படின்னு சொன்னா அந்த செவ்வாய் பகவானோட அனுகிரகம் பரிபூர்ணமா வேணும். ஏன்னா கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது எண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து செவ்வாய் தான். ஸோ உங்களுக்கு மேஷ ராசி அதுக்கப்புறம் விருச்சக ராசி தான் செவ்வாயில வந்து விழும். ஸோ அதே போல அதுக்கு அதிபதி வந்து முருகனா வந்து விழுவாங்க. ஸோ முருகன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கான ஆயுதம் தாங்கினவர். நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ருணத்தை இன்னொருத்தவங்க சாப்பிடாம நம்ம வாழ்க்கையை சேஃப் அண்ட் செக்யூர்டா மாற்றக்கூடியவங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தத்துல நம்ம என்ன பண்ணலாம் சிருஷ்டி ஒளி வாயிலா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த நெல்லி அத் நெல்லி குசாக்கா எந்திரம் பதிச்ச பீடம் வாங்கியிருப்பாங்க, அந்த நவநீதி தைலம் வாங்கியிருப்பாங்க.
ம். தைலம் இரு ஆமா.
வாங்காதவங்க அதை வாங்கிக்கலாம்.
ம்.
ஸோ அந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னா அந்த நாலு நாற்பத்தி நாலுல இருந்து ஆறரைக்குள்ள இந்த வீட்டுல நம்ம கிட்ட பணம் இருந்துச்சுனாலோ இல்லை யாருக்கா கொடுக்கணுன்ற அந்த இது வந்துச்சுனாலோ அந்த பணத்துல இந்த நவநீதி தைலத்தை தேய்ச்சிட்டு அந்த நெல்லி அத்திப்பீடத்துல வைக்கலாம்.
ம். ம். ம்.
நேர்ல போய் கொடுக்க முடியாதவங்க நேர்ல போய் கொடுக்க முடியவங்க அதுல வச்சு மனசார வேண்டி அதில் ஒரு செம்பருத்தி மலரை வேண்டி போட்டுட்டு அதை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்.
ம்.
இது பண்ணலாம். இல்லை அந்த டைம்ல ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்றது, ஜிபே பண்றது, ஃபோன்பே பண்றது.
ம். ஜிபே பண்றது.
இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் இருக்கு. அந்த நாலு நாற்பத்தி நாலுல இருந்து ஆறரைக்குள்ள என்னால் ஒரு ஆயிரம் ரூபாய் அப்படி போட்டோம்னா அந்த ஒரு ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இருக்கிற கடன் கூட கட கட கடன்னு அடையும்.
ம். ம்.
இது எப்படிப்பா சாத்தியம் அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாட்கள் நிறைய இருக்கு, நேரங்கள் நிறைய இருக்கு. சில விஷயங்கள் இந்த நேரத்துல தான் நீங்க கடையை தொடங்கணும், இந்த நேரத்துல தான் நீங்க பாலை காசணும், இந்த நேரத்துல தான் நீங்க திருமாங்கல்யம் கட்டணும், இந்த நேரத்துல தான் நீங்க வந்து வஸ்திரம் போய் எடுக்கணும், இப்படிலாம் சொல்றாங்க இல்லையா?
ம். ஆமா. ஒவ்வொரு நேரத்துக்கும் அந்த மகத்துவம் மதிப்பு இருக்கு.
மகத்துவம் இருக்கு. ஸோ அதே மாதிரி கடனை அடைக்கிறதுக்காக நம்ம முன்னோர்களால, தேவர்களால, சித்தர்களால, மகான்களால கொடுக்கப்பட்டதுதான் இந்த மைத்ரேய முகூர்த்தம்.
ம்.
ஸோ இந்த முகூர்த்தங்கள் டைமிங் மாறி மாறி வந்தாலும் இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு வந்து அங்காரக ஓர சூரிய சூரியன்னா சூரியன் முன்னாடி எந்த ஒரு இருளும் நிக்காது.
ம். ம்.
ஸோ நம்மளை இருள் அடைய வைக்கிறது எது? கஷ்டம், துன்பம், துயரம் தான்.
ஆமா, ஆமா.
கடன் கடன் பட்டான் நெஞ்சன் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க.
உண்ம.
இலங்கை வேந்தன்றவன் வந்து பாத்தீங்கன்னா ராவணன். அந்த ராவணன் எப்படி கலங்கி நின்றானா கடன் பட்டவன் அப்படி கலங்கி நிற்பானா.
ம், ம்.
ஏன்னா அவனுக்கு தான் அந்த வழி தெரியும். ஐயோ நாலாம் தேதி வந்துச்சுன்னா எப்படிடா காசு எடுக்க போறேன், ஐயோ பத்தாம் தேதி வந்துச்சு எப்படிடா காசு எடுக்க போறேன், ஐயோ இன்னைக்கு தேதி இருபத்தி நாலு லட்சம், முப்பதாம் தேதி நாலரை லட்ச ரூபா எடுக்கணும் அப்படின்ற அந்த கலக்கம் வந்து ஒரு மனுஷனுக்குள்ள போயிடுச்சுன்னா அவனை அறியாமலேயே சோம்பேறித்தனம், அவனை அறியாமலேயே ஒரு ஃபர்ஸ்ட்ரேஷன், கோபமும் ஆத்திரம், என்ன காட்டணும் என்ன பேசணும் எதுவுமே தெரியாது, கண்மூடித்தனமா ஆயிடுவோம்.
தெரியாது அந்த அளவுக்கு.
ஸோ நம்ம இப்போ எனக்கு வேலை இதுதான், அதுல வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் ஃபிக்ஸடான சம்பளம்.
ம்.
இதுக்கு நடுவில் எனக்கு உடம்பு சரியில்லை லீவ் போடுவேன், எனக்கு ஃபங்க்ஷன் லீவ் போடுவேன், எனக்கு லேட் ஆயிடுச்சு, இல்லை இன்னைக்கு போறதுக்கு சோம்பேறி, இப்படி லீவ் போட்டால் அந்த லாஸ் ஆஃப் பேல வரப்போகுது.
ம்.
அப்போ பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை நம்ம முழுமையா வாங்க முடியல ஒண்ணு.
அதிலேயே பாதியா குறைச்சிருவோம் நம்மளே.
ரெண்டாவது பஸ்ஸுக்கு, அதுலயே சாப்பாடு, அதுக்கே எல்லாம் போக வீட்டுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க பத்தாயிரம் ரூபாய் வீட்டுல கொடுத்தா பெரிய பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க என்ன பண்றாங்க, ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் இப்படிதான் வாங்கி எடுத்து போய் கொடுக்குறாங்க.
உண்ம, உண்ம.
அப்ப அதுல அவங்க வீட்டு வாடகை கொடுக்கணும், அதுலயே வந்து பாத்தீங்கன்னா பசங்களை படிக்க வைக்கிறதுக்கான விஷயங்கள் பார்க்கணும். இப்போ இருக்கிற இடத்துல நம்ம வந்து இந்த கடன் அடைக்கிறதுக்கு இந்த காசை கொஞ்சம் எடுத்து வச்சு நம்ம கொடுக்கும் பொழுது அந்த கடன்கள் அடையும்.
ம்.
அதே நேரம் இது கடனை மட்டும் அடைக்காது, அதே நேரம் நம்ம வருமானத்தை பெருக்கும்.
ம்.
வருமானத்தை பெருக்கணும்னா எப்படி பண்ணணும்? ஒரு இடத்துல நம்ம வேலை பார்க்குறோம், இல்லை ஒரு இடத்துல நம்ம பிசினஸ் பண்றோம்னா நம்மளோட இதுல வந்து இன்கம் சோர்ஸை இது அதிகரிக்க செய்யும்.
ஓகே.
இங்க வந்தா தானே இங்க கொடுக்க முடியும்.
குடுக்க முடியும். ஆமா.
இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் சார், நான் வந்து ஒரு வருஷமா உங்ககிட்ட வேலை பார்க்குறேன் சார், எனக்கு வந்து இன்னும் நீங்க சேலரியே ஏற்றி தரல. அப்படி சேலரி ஏற்றி தரல நம்ம பேசுறோம்னா அங்க நம்ம என்ன இன்புட் கொடுத்துருக்குறோம், என்ன இது பண்றோம்.
ம், ம்.
இப்போ நான் ஒரு பிசினஸ் பண்ணா நான் இந்த இடத்துல இப்படி இருந்தேங்க, அங்க வந்து எனக்கு டென் லேக்ஸ் டர்ன் ஓவர் ஆச்சு, இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க, இங்க வந்து எனக்கு வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் போதுன்ற இது சொல்லணுமே தவிர அங்க டென் லேக்ஸ் போயிட்டு இருந்தது வந்து ஃபைவ் லேக்ஸும் போகக்கூடாது.
ம். உண்ம.
ஸோ அப்போ இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நம்ம பண்ணும் பொழுது நம்ம எப்பயுமே எல்லாருமே ரொட்டேஷன் தான் பண்றாங்க, யாருமே கையில காசு உலக வங்கியிலே நாடு கடன் வாங்கி தான் அந்த நாடையே டெவலப் பண்றாங்க. அப்ப இந்தியா உள்பட எல்லாரும் கடனாளியே தான், தமிழ்நாடு உள்பட கடனாளி தான். கடல்ல இருந்து மீண்டு வர்றதுக்கு கடல், கடன்றது கடல் மாதிரி கடந்து அதுல நீச்சல் அடிக்கிறது. இப்ப நார்மல் தண்ணியில நீச்சல் அடிக்கிறதுக்கும் கடல்ல நீச்சல் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
ஸோ நீச்சல் அடிக்க தெரிஞ்சவங்க கூட கடல்ல நீச்சல் அடிக்க முடியாது, ஏன்னா அதோட டென்சிட்டி ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. அதே போல கடன் அப்படின்றது ஒண்ணுதான், ஆனா அதோட தன்மை வேற. இஎம்ஐன்னு ஒண்ணு வரும், ஓடின்னு ஒண்ணு வரும், டிசைன் டிசைனா சொல்லுவாங்க.
டிசைன் டிசைனா வரும்.
அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து சார் இதுக்கு வந்து ஒன் பர்சன்ட் தான் சார், ஒன் பர்சன்ட் என்ன பண்ண பார்த்து ஃப்ளோட்டிங் இன்ட்ரெஸ்ட், ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட், இந்த மாதிரி என்னென்னமோ இன்ட்ரெஸ்ட்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ இவங்க கடன் கொடுத்தவங்களை போய் இவங்க நெரிக்கக்கூடாது, இவங்களை இப்படி பண்ணக்கூடாது. ஆனா எல்லாரும் எல்லாமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
உண்ம, உண்ம.
எஜுகேஷன்ல படிக்கிறது கூட நம்ம எஜுகேஷன் லோன் வாங்கி தான் நம்ம படிக்கிற ஆயிடுச்சு.
வாங்கிட்டு தான் இருக்கோம்.
ஸோ நம்மளோட வாழ்க்கையில கடன் இருக்கக்கூடாது, நம்ம தலைமுறையில கடன் இருக்கக்கூடாதுன்னா சில நேரங்கள்ல நம்மளோட கவனத்தையும் நம்மளோட ஆஹ் விஷயங்களையும் அதுல சிந்தனையும் கொண்டு போய் வச்சு நம்ம வந்து முறையா அதுக்கு பூஜை பண்ணி முறையா அவங்க கிட்ட கொடுத்துட்டோம்னு சொன்னோம்னா நம்ம கையினால எந்த சூழ்நிலையும் கடனை கையேந்தி வாங்க மாட்டோம். இறைவன் கிட்ட இருந்து அருளை மட்டும் தான் கையேந்தி வாங்குவோம். எப்பயுமே கொடுக்குற இடத்துல இறைவன் இருப்பான்.
Super super. மைத்ரேய முகூர்த்தத்துல கடன் அடைக்கிறதுக்கான சூப்பரான சூட்சம விஷயத்தை வந்து இன்னைக்கு Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்லியிருக்காங்க. ஸோ நவம்பர் மாதம் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எல்லாரும் பயன்படுத்தி உங்களுடைய கடனை ரொம்ப குயிக்காக அடைச்சிடணும் அப்படின்னு நானும் இறைவனை பிரார்த்தனை பண்றேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.